இது பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் சு.வெங்கடேசன் நம்மோடு இணைந்திருக்கிறார். இணைந்தமைக்கு நன்றி திரு வெங்கடேசன். இப்போ மராட்டிய மாநிலத்திலும் இந்தி மொழிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மாநில தமிழ்நாட்டை போலவே மொழி மீது அதிகம் பற்று கொண்டவர்களாக மராட்டியர்கள் இருக்கிறாங்க. அந்த மொழிக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கு. இந்த நிலையில பள்ளிக்கூடங்கள்ல இந்தி கற்பிக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள், வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. மராத்திய மொழி மறுதளிக்கப்படுகிறது அப்படிங்கிறது எதிர்ப்பா கிளம்பி இருக்கிறத பார்க்கிறோம். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து மிக முக்கியமான ஒரு அடுத்த கட்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஜக ஆளுகிற ஒரு மாநிலம், அந்த மாநிலத்திலேயே மாநில அரசு வந்து ஒரு மொழி ஆணையத்தை மகாராஷ்டிரா மொழி ஆலோசனை குழு என்று ஒரு குழுவை அமைத்திருக்கு. அதுல மிக முக்கியமாக ஒரு பரிந்துரை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, துவக்க கல்வியில் தாய்மொழியே முக்கியம், இனியும் மகாராஷ்டிரா மொழி மற்றும் பண்பாட்டு தளங்களில் இன்னல் வேண்டாம் அப்படின்னு அந்த அதுல குறிப்பிட்டிருக்கிற வாசகம் இருக்கு. அப்படின்னா இந்த இன்னலை வந்து விளைவிக்கிறவர்கள் யார்? அவர்கள் ஆட்சி நடத்துகிற ஒன்றிய அரசு தான் வந்து இந்த இன்னலை விளைவிக்குது என்பதை அவர்கள் ஆளுகிற மாநில அரசே வந்து இப்படி ஒரு மொழி ஆணையத்தை அமைத்திருப்பது என்பது ஹிந்திக்கு எதிராக, ஹிந்தி திணிப்புக்கு எதிரான மனநிலை என்பது ஹிந்தியை தாய்மொழியாக கொள்ளாத மாநிலங்களில் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, உண்மையான இடராக இருக்கிறது என்பதைத்தான் இது உணர்த்துகிறது. இந்தி தெரியாத மக்களை இரண்டாந்தர குடிமக்களாக மனோரீதியாக மாற்றுகிற வேலை எல்லா தளங்களிலும் நடக்கிறது. நிர்வாக தளங்களில், நாடாளுமன்ற, சட்டமன்ற தளங்களில், அனைத்து தளங்களிலும் நடக்கிறது. அதிலும் குறிப்பாக கல்வித்துறையில் மிக மிக கொடுமையாக இந்த திணிப்பு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு தலைமுறையவே காவு கேட்கிற விஷயமாக இருக்கிறது. அதைத்தான் சமீபத்தில் கடந்த வாரம் வந்து என்சிஆர்டியினுடைய பாடப்புத்தகங்கள், அதிகாரப்பூர்வமான பாடப்புத்தகங்களில் ஆங்கில சொற்களை, இந்தி சொற்களை ஆங்கிலத்திலே வந்து எழுதி வெளியிட்டிருந்தார்கள். அது இவையெல்லாம் ஏற்படுத்துகிற தாக்கத்தை தான் இன்றைக்கு மகாராஷ்டிரா அரசு பண்பா மகாராஷ்டிரா மொழி ஆணைய குழுவை அமைத்து இந்தி திணிப்பை தடுப்பதற்கான ஒரு முயற்சியில் அப்பட்டமாக வெளிப்படையாக ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.